வணக்கம், நான் நிவேதிதா, தேர்ட் பிகாம் சிஏ. இன்றைய செய்தி. எச்சரிக்கை, ஆபத்தாகும் புரதப் பொடிகள். இந்தியாவில் காணப்படும் மொத்த நோய் சுமையில் ஐம்பத்தி ஆறு புள்ளி நாலு சதவீதம் ஆரோக்கியமானவற்ற உணவு வகைகளால் ஏற்படுவதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகம் அறிவித்துள்ளது. அத்தியாவசிய ஊட்டச்சத்துக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கும் தொற்று நோய்களை தடுப்பதற்கும் இந்தியர்களுக்கான த திருத்தப்பட்ட உணவு வழிகாட்டுதல்களை பதிமூணு ஆண்டுகளுக்கு பிறகு தேசிய ஊட்டச்சத்து நிறுவனம் சமீபத்தில் வெளியிட்ட போது இந்த தகவல் தெரிய வந்துள்ளது. இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் கழகமும் தேசிய ஊட்டச்சத்து நிறுவனமும் இணைந்து அமைத்த பல்துறை நிபுணர்கள் குழுவால் இந்த புதிய வழிகாட்டுதல்கள் வரைவு செய்யப்பட்டு பல அறிவியல் ஆராய்ச்சிகளுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளன. மொத்தமுள்ள பதினேழு வழிகாட்டுதல்களில் எட்டாவது நெறிமுறையானது புரதச்சத்து பொடிகளை குறித்து கவனம் செலுத்துகிறது. இதுவரை அதிக அதீத உப்பு, சர்க்கரை, கொழுப்புள்ள உணவு வகைகளால் தான் ஆரோக்கியமானவற்றை என்று மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தப்பட்டு கொண்டிருந்த நிலையில் இன்றைய இளையோர் அதி இளையோரால் அதிகம் விரும்பி உட்கொள்ளப்படும் புரத பொடிகள் ஆரோக்கியமற்றவை என்று இந்த நெறிமுறையை எச்சரித்துள்ளது. ஆபத்துகள் என்னென்ன? பொதுவாக புரத பொடிகள் பால், முட்டை, பாலாடை கட்டி ஆகியவற்றில் இருந்தும் சோயா பீன்ஸ், பட்டாணி, அரிசி போன்ற தாவர பொருள்களிலிருந்தும் தயாரிக்கப்படுகின்றன. பன்னீரிலிருந்து வே என்னும் புரதப்பொடி வே புரோட்டீன் பவுடர் தயாரிக்கப்படுகிறது. வழக்கத்தில் வணிக நோக்கத்தில் புரத பொடிகள் கூடுதலாக சர்க்கரை சேர்க்கப்படுகிறது. கலோரிகள் இல்லாத செக் சர்க்கரை இனிப்புகளும் பலதரப்பட்ட செயற்கை சுவையூட்டிகளும் கலக்கப்படுகின்றன. இவற்றை நீண்டகாலம் அளவுக்கு அதிகமாக உட்கொள்ளும் போது பயனாளிகளுக்கு எலும்பு வலுவிழக்கிறது, சிறுநீரகம் பாதிக்கப்படுகிறது, இரத்தத்தில் ஹார்மோன் ஹார்மோன் சமநிலை சீர்குலைகிறது, இரண்டாம் வகை சர்க்கரை நோய் வருகிறது. வே புரத பொடிகளில் இன்சுலினை ஒத்த வளர்ச்சி காரணிகள் insulin like growth factor one I G F one இருக்கின்றது. இவை சில வகை புற்றுநோய்களோடு தொடர்புடையவை. மேலும் இந்த பொடிகள் கிளை கிளை சங்கிலி amino branched chain amino acid நிறைந்துள்ளன. இவை உயர் இரத்த அழுத்தம், மாரடைப்பு, நீர் நீரிழிவு, புற்றுநோய், பக்கவாதம் போன்ற தொற்று நோய்களை தடு தூண்டுகின்றன என்று மேற் மேற்சொன்ன ஆய்வுகள் உறுதிப்படுத்துகின்றது. இளையோரின் திடீர் உயிரிழப்பு அதிகமாகி வரும் தற்போதைய சூழலில் இந்த எச்சரிக்கை தகவலை சாதாரணமாக கடந்துவிட முடியாது. புறக்கணித்து கூடாத காரணம் இது. பயன்படுத்துபவர்கள் யார் யார்? காசா நோய், சவலை நோய், புற்று நோய் போன்றவற்றால் உடல் உடல் நலம் குறைந்தவர்களின் உடல் ஊட்டச்சத்துக்கு சத்துள்ள உணவு வகைகளோடு புரத பொடிகளையும் புரத பானங்களையும் மருத்துவர்கள் பரிந்துரைப்பது வழக்கம். ஆனால் பொது சமூகத்தில் உடல் எடையை கூ கூட்ட புரத பொடிகளை பயன்படுத்துபவர்கள் இருக்கிறார்கள். உடல் எடையை குறைக்க நொறுக்கு தீனிகளுக்கு பதிலாக புரத பொடிகளை உட்கொள் உட்கொள்கிறவர்கள் இருக்கிறார்கள். தங்கள் உணவில் புரதச்சத்து குறைவாக இருப்பதாக கருதும் சைவ உணவர்கள் பலரும் இடைவேளை நேரத்தை புரத பொடிகளை உட்கொள்கிறார்கள். முழுமையான உணவு உட்கொள்ளும் நேரம் இல்லாதவர்களுக்கு அவசரத்துக்கு புரத பொடிகளை பயன்படுத்துகிறார்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக தடகள வீ விளையாட்டு வீரர்கள், ஜிம் பயிற்சி ஆர்வலர்கள், பளு தூக்குபவர்கள், தசை அழகை விரும்புபவர்கள் போன்றோர் உடனடியாக உடல் கட்டமைப்பை கூட்ட வேண்டும் என்னும் ஆர்வத்தில் மருத்துவ ஆலோசனை இல்லாமலேயே புரத பொடிகளை உட்கொள்கிறார்கள். தவறான நம்பிக்கைகள். பொதுவாக ஊடக விளம்பரங்களை பார்த்து வாங்கும் புரதப் பொடிகள் முழுக்க முழுக்க புரதச்சத்து இருப்பதாக அனைவரும் நம்புகிறார்கள். அப்படி இல்லை. அவற்றில் சர்க்கரை தான் அதிகம் இருக்கிறது. புரதம் குறைவாகத்தான் இருக்கிறது. தயாரிப்பு நிறுவனத்தை பொறுத்து புரதப் பொடிகள் புரதத்தின் அளவு மாறலாம். ஆனாலும் பயனாளிகள் எதிர்பார்ப்பது போல் புரதப் பொடிகள் புரதம் அதிகமாக இருக்காது என்பதும், தசைகளை வலுவாக்கும் மந்திரப்பொடி அது இல்லை என்பதும் தான் இந்த ஆய்வின் கள உண்மைகள். அடுத்து புரதப் பொடிகளை உட்கொள்வதனால் பளு தூக்குபவர்களுக்கு தசை உருண்டு திரண்டு வலுவாக இருப்பதாக மற்றவர்கள் எண்ணிக்கொள்கிறார் எண்ணிக்கொள்கின்றனர். இதுவும் ஒரு கற்பிதம்தான். தசைகள் வலு பெறுவதற்கு முக்கிய காரணம் பளு தூக்குபவர்களுக்கு மேற்கொள்ளும் கடினமான உடற்பயிற்சிகளே தவிர புரதப் பொடிகள் அல்ல. மேலும் புரதப் பொடிகள் உள்ள புரத உடல் உடலுக்கு சென்றடைய வேண்டுமென்றால் போ போதுமான அளவுக்கு மாவு சத்துள்ள உணவு வகைகளை, கொழுப்பு உணவு வகைகளையும் தினமும் உட்கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் இந்த உணவு வகைகளை உட்கொள்வதிலும் என் உட்கொள்வதிலும் என்று இந்த ஆய்வு சுட்டிக்காட்டுகின்றன. ஆரோக்கிய உணவே போதும். சை சைவமோ அசைவமோ நமக்கு தேவையான புரதச்சத்துகள் சம் சமச்சீர் சமச்சீரான ஆரோக்கிய உணவை எடுத்துக்கொண்டாலே போதும். புரதப் பொடிகள் அவசியமில்லை என்கிறது இந்த ஆய்வு. அதாவது தனி தானிய உணவு வகைகளையும் பருப்பு உணவு வகைகளையும் மூணு is to ஒன்று என்னும் விகிதத்தில் தினசரி எடுத்துக்கொண்டாலே தேவையான புரதம் கிடைத்துவிடும். அல்லது தினசரி முப்பது கிராம் பருப்பையும் எண்பது கிராம் இறைச்சியையும் எடுத்துக்கொண்டாலே தா தாராளமான புரதம் கிடைக்கும். ஆனால் நடைமுறையில் பருப்பு வகைகளும் இறைச்சி வகைகளும் விலை அதிகம் என்பதால் இந் இந்திய மக்களின் கணிசமா கணிசமானோர் தானியங்கள்தான் பெரிதும் நம்புகின்றனர். அப்போது புரதச்சத்து மூ மூலக்கூறுகளான அமி அமினோ அமிலங்களையும் நுண்ணூட்ட சத்துக்களும் போதிய போதிய அளவு உடலுக்கு கிடைக்காமல் புரதச்சத்து குறைபா குறைபாட்டு உள்ளாகின்றன. இந்த குறைபாட்டை சீரமைக்க புரத பொடிகளை நாடுகின்றனர். இதை தவிர்க்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறது இந்த ஆய்வு. என்ன உணவு சாப்பிடலாம்? உடலில் தசைகள் வலுப்பெற விரும்புகின்றவர்கள் தங்கள் உணவு முறையை முதலில் சரி செய்ய வேண்டும். அசைவம் சாப்பிடுபவர்கள் முட்டை, இறைச்சி, மீன் ஆகியவற்றிலிருந்தும் புரதம் பெறலாம். வாரத்துக்கு எழுநூறு கிராம் முதல் தொள்ளாயிரம் கிராம் வரை அசைவம் சாப்பிடல் சாப்பிட்டாலே தேவையான புரதம் கிடைத்துவிடும். கூடுதலாக இருநூத்தி ஐம்பது மில்லி லிட்டர் பால் அல்லது தயிர் சேர்த்து கொள்ளலாம். சைவம் சாப்பிடுபவர்கள் தினமும் முந்நூறு மில்லி பாலுடன் நானூறு கிராம் காய், நூறு கிராம் பழம் சாப்பிட வேண்டும். எண்பத்தி ஐந்து கிராம் பருப்பு அல்லது பயிர் சாப்பிட வேண்டும். காளான், அவரை, துவரை, பச்சை பயிறு, கொள்ளு, உளுந்து, கொண்டைக்கடலை, சோயாபீன்ஸ், பச்சை பட்டாணி ஆகிய புரதச்சத்து மிகுந்தவை.
பாதாம், பிஸ்தா, முந்திரி, அக்ரூட் பருப்புகள், சி சியா விதைகள், பூசணி விதைகள், ஆளி விதைகள் எல்லா எல்லாவற்றிலும் கணிசமான அளவு புரதம் உள்ளது. உடற்பயிற்சி முக்கியம். உடற்பயிற்சி முக்கியம். அடுத்து இன்றைய இளையோர் பலரும் கூடுதலாக புரதம் எடுத்துக்கொண்டால் தசைகள் வலுவு பெறும் என்று நம்பி புரதப் பொடிகளை நாடுகின்றனர். தற்போதைய ஆய்வின்படி தினமும் ஒரு ஒரு கிராம் உடல் எடைக்கு ஒன்று புள்ளி ஆறு கிராம் அளவுக்கு அதிகமாக புரதச்சத்தை உட்கொள்வதால் எந்த பயனும் இல்லை என்று தெரிவி தெரிய வந்துள்ளது. அதேவேளை தேவையான அளவுக்கு புரத உணவை எடுத்துக்கொண்டு உடற்பயிற்சிகளை க கூட்டினால் பலன் கிடைக்கும் என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. காரணம், சீரான உடற்பயிற்சிகள் புரதத்தை உடலுக்கு எ எரி எரிச்சத்தை மாற்றும். இந்த ம மந்திர செயலை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். செயற்கை உணவு எதுவானாலும் அதில் ஆபத்து காத்திருக்கும் என்பது பொதுவான விதி. இந்த விதி புரதப் பொடிகளுக்கும் பொருந்தும். பயனாளிகள் எச்சரிக்கையுடன் பயன்படுத்த வேண்டும். நன்றி.